விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை மாதம் இருபத்தொன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். மேஷ ராசிக்காரர்களுக்கு யோக பலத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். உறவு முறையில் காணப்பட்ட அந்த சிக்கல் தீரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் அதி அற்புதமான ஏற்றம் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் டக்கென்று நல்ல செய்தி கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உறவில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் அனுகூலம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை தீரும். செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த அனுகூலம் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். நீண்ட நாட்களாக காணப்பட்ட அந்த சிக்கல் தீர்வது பெரிய சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். இடமாற்றத்திற்குண்டான நல்ல காலகட்டம். தொழில் ரீதியாக அனுகூலம். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் அனுகூலத்தை தரும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். புதிய முயற்சிகள் டக்கென்று கை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு மட்டும் பார்த்து கொள்வது நன்மை. கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை அதிக எச்சரிக்கை. காதல் அமைப்பில் மிக மிக கவனம். படைப்பாளிகள், கலைத்துறையினர், மீடியா துறையினர் நல்ல பேர் புகழை பெறுவார்கள். தொழிலில் அனுகூலங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழிலில் அதிகப்படியாக நன்மைகள் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். உத்தியோகத்தில் ஏற்றத்தை பெறுவீர்கள். சுபவிரய பிராப்தம் ஏற்படும். செலவுகள் அதிகமானாலும் இந்த செலவுகளை கண்ட்ரோல் செய்யக்கூடிய அளவுக்கு பணவரவு ஏற்படுவது ஆச்சரியம். எதிரிகள் விஷயத்தில் அனுகூலம். ப்ரமோஷன் தடைகள் நீங்கும். புதிய முயற்சி அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. எடுத்த காரியத்தில் ஜெயம். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு. உத்தியோகத்தில் அதிகம் ஏற்றம். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். தொழில் ரீதியாக ஏதாவது எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் அனுகூலம். டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை. தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம். உத்தியோகத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம். இடம் விட்டு இடம் போகக்கூடிய முயற்சிகள் அனுகூலம். உறவுகளுக்கும் உங்களுக்கும் இருந்த பிரச்சனைகள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். பயணங்களில் புதிய அறிமுகம். அண்டை அயலாருட்டு விஷயத்தில் கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் அதிக ஏற்றம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக ஏற்றம். தனிப்பட்ட முறையில் இழுபறியாக இருந்த நிலைமை மாறும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பெரிய சிக்கல்கள் தீரக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. தனிப்பட்ட முறையில் பெரிய சந்தோஷம். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரும். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். உத்தியோகத்தில் அதிக ஏற்றமும் சந்தோஷமும் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வருவீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம்.
குடும்பத்தில் மட்டும் கவனம். பயணங்களில் ஆணாக இருந்தால் பெண்கள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். தொழில் ரீதியாக அதிகம் ஏற்றம் பெறுவீர்கள். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியம். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி. செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். மன அழுத்தம் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் நீங்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் யோக பலங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, புதிய முயற்சிகள் அனுகூலம். உத்தியோகத்தில் அதிஏற்றம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் தீரும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படும். செல்வாக்குகள் கூடக்கூடிய நல்ல காலகட்டம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளோ கூட்டாளிகளுக்கோ உங்களுக்கோ இருந்த பிரச்சனைகள் தீரும். அதேபோல் நீண்ட நாட்களாக முதலீடுகளுக்கு எதிர்பார்த்த அந்த ஒரு நல்ல காரியம் நடக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணவரவு, புதிய முதலீடுகள், ப்ரமோஷன் தடைகள், மேலதிகாரிகள் நம்பிக்கைக்கு பாத்திரமாவது, அரசு துறை அரசியல்வாதிகளுக்கு ஏற்றம் பெறுவதெல்லாம் ஏற்படும். டக்கு டக்கென்று ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர்வது, மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.